Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா கார சட்னி தாங்க அரைக்க போகிறோம். நமக்கு வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு ஆந்திரானாலே காரம் தான் ஞாபகத்துக்கு வரும் அதிகம். இப்போ வந்து அந்த கார சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் வந்து காஞ்ச மிளகா. இது எல்லாமே உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இந்த காஞ்ச மிளகா வந்துட்டு இப்போ நான் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ட்டு 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். புளி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, நான் இதையும் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு நல்லா ஒரு 2 பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். நாட்டு பூண்டு தான். இப்போ உங்களுக்கு வந்துட்டு பெரிய பூண்டாக இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இது நான் 2 பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை எடுத்துங்க. நல்லெண்ணெய், இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும், அப்போ தான் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சட்னிக்கு இந்த காஞ்ச மிளகாவை ஊற வச்சுருக்கோம்ல, இதை அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுருக்கேன். உங்களுக்கு விதை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரொம்ப காரம் சாப்பிட மாட்டீங்க நீங்கள் அப்படின்னா, நீங்கள் விதையை வந்து எடுத்ததுக்கப்புறம் ஊற வச்சிங்க. நான் இப்போ விதையோட தான் போட்டிருக்கேன். புளி போட்டுடுறேன். இப்போ இதில் உப்பு, கல் உப்பு, இந்த பாருங்கள், உப்பு போட்டுறேன். இப்போ வந்து நம்ம இந்த ஊற வச்ச தண்ணியை கூட நம்ம இதில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் அரைக்கிறதுக்கு. இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது மாதிரி நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சிங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்து இந்த மிளகாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் எடுக்கும், அது மாதிரி ஊற்றிங்க. எண்ணெய் காயட்டும். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் இருக்கும், ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இப்போ கடுகு வெடிச்சிச்சுங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுடலாம். பூண்டை நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கணும். பூண்டை வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் ரொம்ப வந்துட்டு கையில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமே வந்து கருத்து போன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் வந்து சிம்லேயே கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு இதே கொஞ்சம் சவக்கணும். அது அப்போ தான் வந்து உங்களுக்கு வீணாக போகாமல் இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு. இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கைப்படாமல் நீங்கள் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா வெளியில் இருந்தால் கூட, ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் இருந்தால் கூட ஒரு 15 நாள் 20 நாள் அப்படியே இருக்கும். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு மாதம் கூட அப்படியே இருக்குங்க. இது நல்லா நம்ம வெளியூர் போகிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். சாதம், தக்காளி சாதம் மாதிரி கலந்து கூட அப்படியே சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ஊறுகாய் மாதிரி. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் சவக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சவந்துருக்கு கொஞ்சம். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம், சின்ன வெங்காயம், இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நான் கொஞ்சம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
இப்போ வந்து சின்ன வெங்காயம் போடுங்க. கொஞ்சமாக சால்ட், ஏற்கனவே நான் உப்பு போட்டு அரைச்சிட்டேன் மிளகால. கொஞ்சமாக இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிறேன். இந்த பாருங்க, இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்டணுங்க, கொஞ்சம் வதக்கிடலாம். இந்த பாருங்க, சின்ன வெங்காயமும் நல்லா போட்டது எப்படி இந்த பாருங்க சவந்துருச்சு. நான் நல்லா சிம்லேயே வச்சு தான் உங்களுக்கு வெங்காயம் பூண்டை வதக்கினேன். இப்போ ஓகேங்க. இப்போ நம்ம சட்னி அரைச்சி வச்சிருக்கோம்ல மிளகாவை, அதை ஊற்றிடலாம். தண்ணியெல்லாம் கலக்கக்கூடாதுங்க, மிக்சி கலந்து ஊற்றுற மாதிரி தண்ணியெல்லாம் நம்ம கலக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நான் கையால் தான் எடுத்து விட்றேன். கையில் உங்களுக்கு காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஸ்பூனால் கொஞ்சம் அப்படியே நல்லா இது பண்ணி விட்ருங்க. ஏன்னா தண்ணி கலந்து ஊற்றக்கூடாது, இதில் வீணாக போயிடும் சட்னி. இப்போ நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே இந்த சட்னியில் நம்ம ஊற்றி அரைச்சோம் பாருங்க தண்ணி, அதுவும் உங்களுக்கு வந்து சுண்டிடும். உங்களுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு மூடி வச்சிடலாம். சட்னி வந்து நான் பாருங்கள் மூடி வச்சு கொஞ்சம் நேரம் ஆகுது. அப்பப்போ இடையில இடையில கிண்டி விட்டேன். பாருங்கள் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வந்துச்சுன்னு. சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி. சூப்பராக இந்த பாருங்க, அருமையான ஒரு கார சட்னி ரெடி ஆகிட்டு. அருமையான ஒரு ஆந்திரா கார சட்னி ரெடி. இது பார்க்குறதுக்கே அப்படியே செம சூப்பராக இருக்குது. சூடான இட்லி தோசைக்கு கொஞ்சமாக சைடில் நம்ம தேங்காய் சட்னி சாம்பார்லாம் தொட்டு சாப்பிடுவோம். கொஞ்சமாக இந்த சட்னியை வந்து வச்சு சாப்பிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா புளி உப்பு எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.